எல்லோருக்கும் வணக்கம். ரசிகர்களுக்கும் சினிமாவுக்கும் பாலமாக விளங்கி கொண்டிருக்கும் பத்திரிகையாளர் அனைவருக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தை மக்கள்கிட்ட போய் சேர்த்ததுக்காக உங்க எல்லோருக்கும் ரொம்ப நன்றி, சந்தோஷம். உங்களுடைய ஆதரவுக்கு பெருமகிழ்ச்சி. அதனால ப்ரொடியூசர் மேம் அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றியும். டைரக்டர் அனலரசு மாஸ்டர் வந்து, மாஸ்டர் பற்றி அவங்க எல்லாருக்குமே தெரியும். அவர் இன்னைக்கு இந்தியாவில் ஒரு நம்பர் 1 ஆக்ஷன் கோரியோகிராஃபர். அவர் இந்த படத்தை இவ்வளோ ஒரு ஸ்க்ரீன் பிளே டைட்டாக, அவர் போர் அடிக்காமல், ஆக்ஷன்றது ஒரு கை வந்த கலை. அதே மாதிரி எமோஷன், சென்டிமெண்ட்டு எல்லாமே, வசனங்கள் உட்பட எல்லாத்தையுமே ரொம்ப சிறப்பாக நடித்த நிறைய நடிகர்கள் நடித்திருந்தாலும் எல்லோருக்கும் ஒரு ஈக்குவலான ஒரு பிளேஸ்மெண்ட் கொடுத்து அந்த படத்தை நல்லா பண்ணியிருந்தாரு. அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அவர் எப்பயுமே அந்த மூட்லேயே இருக்கிறவருக்குள்ள அப்படி ஒரு கதை, இப்படி ஒரு எமோஷனல், அது ஒரு ஸ்போர்ட்ஸு, அதெல்லாம் சேர்த்து வச்சு இந்த படத்தை பண்ணதுக்கு அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் இதில் நடித்த எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். முக்கியமாக தம்பி சூர்யா சேதுபதி அவர்கள் முதல் படி எடுத்து வச்சிருக்காரு. அவரை நாம் அன்புடன் வரவேற்போம். சினிமாவில் வந்து யாருடைய எவ்வளோ பெரிய பிரபலங்களோட வாரிசுகளாக இருந்தாலும் உழைக்கலைன்னா, ஹார்ட் ஒர்க் பண்ணலன்னா, சின்சியர் இல்லைன்னா ஜெயிக்க முடியாது அப்படின்றதுக்கு பல உதாரணங்களை நம்ம பார்த்துருக்கோம். vijay sethupathy அவர்கள் இவ்வளோ வெற்றி பெற்றாருன்னா அவருடைய உழைப்பு, அவர் ஆரம்ப காலத்தில் எப்படியெல்லாம் டிராவல் பண்ணாருன்றதை நாங்கள்லாம் கண்ணால் பார்த்துருக்கோம். நாங்களும் அந்த சமகாலத்தில் வளர்ந்த நடிகர்கள் தான். இந்த முருகதாஸ், ஆடுகளம் முருகதாஸ், அவங்க எல்லாம் அவர் இணைந்து குத்துப்பற்றை நிறைய நாடகங்கள் பிளே எல்லாம் போட்டு எவ்வளவோ கஷ்டப்பட்டு ஷார்ட் ஃபிலிம்ஸ் எல்லாம் நடிச்சு அவருடைய வெற்றிக்கு அவர் vijay sethupathy மட்டும்தான் காரணம். அதை யாரும் ஷேர் பண்ண முடியாது. அதே மாதிரி சூர்யா சேதுபதியினுடைய வெற்றிக்கு ஷேர் பண்றது அனல்ரசு மாஸ்டர் மட்டும்தான் ஷேர் பண்ண முடியும். ஏன்னா இதுலேயும் அவர் அந்த மாதிரி ஒரு படத்தை ஏதோ வந்தோம் நடித்தோம், ஒரு ஃபேண்டசியா ஒரு படம் பண்ணிட்டு போனோம் அப்படின்னு இல்லாமல் நிறைய ஹோம் ஒர்க் பண்ணி, நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி அந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ் எல்லாம் கற்றுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த படம் நடிச்சிருக்காரு. வழக்கமான ஹீரோ மாதிரி ஒரு பெருசாக ஓப்பனிங்ல இருந்து அப்படி இல்லாமல் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல எல்லாம் தம்பிக்கு டயலாக்கே கம்மியாக வச்சு அந்த அவருடைய எமோஷனல் ரீசனபிளாக வர்ற அளவுக்கு அந்த ரொம்ப நம்பகத்தன்மையோடு அந்த படம் அமைஞ்சிருந்துச்சு. அதற்கேற்ற வரவேற்பு மக்கள்கிட்ட கிடைச்சிருந்துச்சு. தொடர்ந்து தங்களுடைய ஆதரவை எல்லா சினிமாவுக்கும் இதே மாதிரி சின்ன சின்ன முயற்சிகள் பண்ற பட்ஜெட் படங்களுக்கும் நீங்க தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வர்றீங்க. அதே மாதிரி எப்பவும் ஆதரவு கொடுக்கணும்னு உங்களை கேட்டுக்கிறேன். நன்றி.
phoenix படத்தை வெற்றி படமாக்கிய பத்திரிகை, ஊடகம் மற்றும் தொலைக்காட்சி எல்லாருக்கும் நன்றி, வணக்கமும். ஃபஸ்ட்டு மாஸ்டர் வந்து மாஸ்டர் நினச்சிருந்தாக்கா நம்ம இந்திய லெவலில் எந்த ஹீரோ கிட்ட கதை சொல்லியும் இந்த படத்தை பண்ணியிருக்கலாம். ஏன்னா மாஸ்டர் வந்து பெரிய மாஸ்டர் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவர் வந்து நம்ம சூர்யா vijay sethupathy செலக்ட் பண்ணி அவன் ஒரு மாதிரி குமுக்கு முமுக்கு இருக்கிறவனை ஒரு பெரிய ஆக்ஷன் ஹீரோவாக வந்து நிலைநிறுத்தி தமிழ் சினிமாவுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கு மாஸ்டருக்கு ரொம்ப thanks. ஏன்னா விஜய் சூர்யா வந்து சூர்யா சேதுபதி வந்து பிரமாதமாக பண்ணியிருக்கா. அப்படி இப்போ இருக்கிற காலகட்டத்தில் புது ஹீரோக்கள்லாம் ஆக்ஷன்னாலே பயந்து ஒதுங்குற நேரத்தில் இவன் ஃபர்ஸ்ட் படத்துல அடிச்சு நுறுக்கி தும்சம் பண்ணி விட்டு போயிட்டா. அப்படி அதுக்கு வந்து மாஸ்டருக்கு ரொம்ப thanks சொல்லணும். இன்னொன்று சூர்யா வந்து ரொம்ப அவனை வந்து நிறைய ட்ரோல்லாம் பண்ணுறாங்க. ரொம்ப நல்ல பையன். படத்தில் ஒர்க் பண்ணும்போது யாருக்காவது சின்னதாக அடிபட்டா கூட குடுக்குன்னு பதறிடுவான். நமக்கு அடிபட்ட மாதிரியே போயிட்டு அதை எடுத்து பார்க்குறான். அதனால ஒரு ட்ரோல் பண்ணாங்கன்னா ஒருத்தவங்களுக்கு வாழ்றதுக்கான வழியாக இருக்கணும், அவனோட வாழ்க்கையை அமுக்கிறதுக்கான வழியாக இருக்கக்கூடாது. ரொம்ப நல்ல பையன், இயல்பாக ரொம்ப நல்லா பேசுவான், எல்லார்கிட்டையும் சமமாக இருப்பான். அதனால இந்த விமர்சனம்ன்ற பேர்ல வந்து ஒரு நல்ல புள்ளைய வந்து இது அமுக்கி அவனை ரொம்ப கஷ்டப்படுத்திடாதீங்க. ரொம்ப இந்த படத்துல எனக்கு வந்து ஒரு பெரிய வாய்ப்பு கொடுத்த மாஸ்டருக்கு வந்து ரொம்ப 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 thanks. நன்றி, வணக்கம்.
முதல்ல நான் மாஸ்டருக்கு thank பண்ணிக்கிறேன் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கு. ஒரு ஆக்ஷன் படம், ஆக்ஷன் படத்தில் ஒரு ஆக்ஷன் பண்ணாமல் ஒரு பாசிட்டிவ் கேரக்டர்னு சொன்னாங்க. ஆனால் மாஸ்டரோட ஃபர்ஸ்ட் படம், அதில் மாஸ்டர் எனக்கு பர்சனலாகவே ரொம்ப பிடிக்கும். அதனால அது பண்ணேன். நான் நிறைய பத்திரிகையில் என்னோட பேர் எழுதுனாங்க. உங்களோட அன்பு ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சமீபமாக என்னோட பேர் பத்திரிகையில் வருதுன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுக்கப்புறம் ராஜலட்சுமி மேமுக்கு என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ப்ரொடக்ஷன். அப்புறம் சூர்யா பிரதர் ரொம்ப ஹார்ட் ஒர்க்கரு, ரொம்ப சின்சியராக இருக்கார். நான் கூட ஷூட்டிங் ஸ்பாட்டில் நிறைய வாட்ச் பண்ணிருக்கேன். ஆனால் அந்த ஆக்ஷன்லாம் வந்து என்ஜாய் பண்ணால் தான் பண்ண முடியும். அது என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் எனக்கு ஓரளவுக்கு தெரியும். அந்த ஏன்னா என்ஜாய் பண்ணலன்னா கன்ஃபார்ம் அடிபட்டுரும். அது ரொம்ப சின்சியராக அவர் பண்ணார். இன்னும் ஃபியூச்சரில் அவர் அடுத்து பட போகிற படங்களில் இந்த அளவுக்கு கஷ்டப்பட மாட்டாருன்றது எனக்கு கேரண்டடாக தெரியும். ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு ரொம்ப சின்சியராக இருந்திருக்காரு. நான் வேற என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ரொம்ப ரொம்ப நன்றி உங்க எல்லாரோட ஆதரவுக்கும் அன்புக்கும். Thank you so much.
அனைவருக்கும் வணக்கம். என்னை வந்து தேடி கண்டுபிடிச்சி எனக்கு இந்த படத்துல வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்த இயக்குனருக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்லணும். நான் நடிக்கும்பொழுது இந்த நான் எங்கெல்லாம் ரசிச்சனோ அந்த இடம் எல்லாமே வந்து ஆடியன்ஸும் அந்த இடத்த ரொம்ப ரசிச்சாங்க. அது அந்த டைலாக்லாம் வந்து ரொம்ப படத்தை அங்கே அது வரைக்கும் சீரியஸாக போயிட்டு இருக்கிறத அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு ஓப்பனிங் கிடைச்சிது. அது எல்லாருமே என்ஜாய் பண்ணாங்க. அனைவருக்கும் நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் தான் விக்னேஷ்.
First of all thank you so much master. ரொம்ப வருஷம் கழிச்சு என்னை மறுபடியும் உருவாக்கி இப்படி ஒரு ஸ்டேஜில் ஏற்றுனதுக்கு எத்தனை தடவை வேணால் thanks சொல்லலாம் மாஸ்டர். ஆனால் இங்கே ஒரு தடவை தான் சொல்ல முடியுது. எல்லா ஸ்டேஜிலும் கண்டிப்பாக சொல்லிட்டு தான் இருப்பேன். அண்ட் சூர்யா thanks சொல்லணுமாடா, நான் கேட்ட thanks சொல்லணுமாடா உனக்குன்ட்டு. ஸோ அது ஃப்ரெண்ட்ஷிப்பை கொஞ்சம் பாதிக்கிற விதமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால நான் நிறைய பேர் அவனுக்கு நீங்கள் சொல்லிட்டீங்க thanks. So சொல்லிடலாம் thank you so much. And அக்கா ராஜலட்சுமி அக்கா ப்ரொடியூசர், எனக்கு ஸ்பாட்லேயும் சரி இப்போ வரைக்கும் சரி எனக்கு ரொம்ப மோட்டிவேட்டராக இருக்கீங்க. ஏன்னா நான் நிறைய உடஞ்சிருந்தேன். ஸோ எனக்கு இப்போ வரைக்கும் ரொம்ப மோட்டிவேட்டராக இருக்கீங்க. அண்ட் thank you so மச்க்கா. And media உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. ஏன்னா உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு எப்பவுமே முக்கியம். அண்ட் காக்கா முட்டையிலேருந்து phoenix வரைக்கும் எனக்கு கொடுத்துட்ருக்கீங்க. அண்ட் பெரிய thanks. And இந்த சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க. அண்ட் ஸ்டேஜில் இருக்க எல்லாருக்குமே பெரிய தேங்க்ஸ்ண்ணா. ஆனால் சில பேர் எனக்கு பேர் தெரியல, ஆனால் மன்னிச்சுக்கோங்க. நான் ஃபேஸ் எல்லாம் தெரியும், பேர் தெரியாது, மன்னிச்சுக்கோங்க. And thank you so much. And இந்த சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. And thank you, bye.
ஆக்சுவலாக எனக்கு ஐடியாவே இல்லை, சடனாக கூப்பிட்டேன். நான் ஒன்று தான் சொல்ல வரேன். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஆக்சுவலாக எனக்கு இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து மூவியில் வந்து as ஒரு மெயின் கேரக்டராக என்னை ஆக்ட் பண்ண வச்சதுக்கு அனுராதா சார் எனக்கு ரொம்ப நன்றி. ராஜலட்சுமி மேம் ரொம்ப நன்றி. And my friends Surya, Vignesh, all எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ரொம்ப thanks. Okay, bye.
எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ் மீடியா உங்கள் டைமை கொடுத்து இங்கே வந்திருக்கிறதுக்கு அண்ட் நீங்கள் தான் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்துருக்கீங்க. அண்ட் அது ரொம்ப நல்லா இருக்குது அந்த ரெஸ்பான்ஸு. நான் அதை எதிர்பார்க்கல இவ்வளோ கிடைக்கும் எனக்குன்னு. அந்த நெகட்டிவ்லாம் தாண்டி பார்த்தவங்க எல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னது வந்து அது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தது. அண்ட் இது எல்லாத்தையும் அமைச்சு கொடுத்த அனல் அரசு சார், இன்னைக்கு நீங்கள் என்னை சூஸ் பண்ணலன்னா நான் இந்த இடத்துல இல்லை sir. And thank you so much sir. Rajalakshmi ma'am இந்த ஜேர்னியில் நிறையா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க தான் இந்த படத்தோட ப்ரொடியூசர். அவங்க இந்த படத்தோட ப்ரொடியூசராக இல்லாமையும் எனக்கு ஒரு இமோஷ்னல் சப்போர்ட்டாகவும் இருந்திருக்காங்க. அதுக்கு ரொம்ப நன்றி மேம். அண்ட் கூட நடித்த எல்லா கோ ஆர்டிஸ்ட்டும் அவங்க சப்போர்ட் பண்ணலன்னா நானும் இன்னைக்கு இந்த இடத்துல இருந்திருக்க முடியாது. நான் நிறையா பேச முடியல, ஏன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அண்ட் முக்கியமாக வேல்ராஜ் சாருக்கு சொல்ற ரொம்ப thank you சொல்லணும். ஏன்னா போன வாட்டி சொல்ல மறந்துட்டேன், அது பதட்டத்தில் விட்டுட்டேன். அவரும் இதில் ரொம்ப முக்கியமான ஒரு part. And thank you so much Velraj sir and Sam CS sir.
படம் ரொம்ப சூப்பராக போகுது, ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அடுத்த படத்தில் சீக்கிரம் பண்ணிட்டு உங்களை சந்திக்கிறேன். Thank you so much.
எல்லா வல்ல இறைவனுக்கு நன்றி. இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என்னோட தாய் தகப்பன், என்னோட சிஸ்டர் இப்போ என் கூட இல்லை. அவங்க இங்கேருந்து என்னோட சக்ஸஸையும் என்னோட குடும்பத்தோட சக்ஸஸையும் பார்ப்பாங்கன்றதை நான் நம்புகிறேன். அவங்களுக்கும் நன்றி. எஸ், இந்த phoenix வந்து நாங்கள் ரெண்டு பேர் பேசி ஆரம்பிக்கும் போது நியூ கமர்ஸ் தான் பண்ண போகிறோன்றது முடிவு பண்ணோம். பட் நான் சினிமா பேக்ரவுண்ட் இல்லை. ஸோ சினிமா எனக்கு புதுசு தான். பட் எனக்கு எல்லாத்தையுமே சினிமாவில் இருந்தவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க. முருகராஜ் சாராக இருக்கட்டும், அம்மா கிரியேஷன் சக்தி சாரா சிவா சாராக இருக்கட்டும். ஸோ அவங்க என்னை கைட் பண்ணதில் தான் வந்தேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்ன என்ன பண்ண முடியுமோ அதை திருப்தியாக பண்ணியிருக்கேன் இந்த படத்துக்குன்னு நம்புகிறேன். அதை மீறி I can have ரொம்ப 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 மரியாதை எல்லார் பேர்லேயும் இந்த சினிமா ஃபீல்டில் இந்த ஜேர்னியில் நான் பார்த்தேன். ஏன்னா சினிமாவில் ஒவ்வொருத்தரும் உண்மையாக உழைக்கிறாங்க. ஒரு லைட்மேன் எம்எம்ஐ எடுக்கும்போது அந்த லைட்மேன் வந்து இந்த டாப்ல உட்காந்துருந்தாங்க. நாங்கள் எல்லாரும் உட்காந்துட்டு இருந்தோம். அவர் பேர் கூட ஆறுமுகம். அவர் வந்து எந்த ஒரு ப்ரிகாஷன்ஸும் இல்லை, but he sitting in the top. எனக்கெல்லாம் ரொம்ப பயமா இருந்தது பார்க்கும்போது. ஆனா முடிச்சு 11 மணிக்கு அவர் ஓடி வந்து கை கொடுத்து அந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் பேசும்போது அந்த ரிஸ்கை கூட அவர் பார்க்கல. அதை பார்த்து நான் வியந்தேன். நிறைய சினிமாக்குள்ள அவ்வளோ உண்மையா வாழ்ற மக்களை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். ஸோ அது ரொம்ப பிடிச்சிருந்தது. நிறைய ஹேர்டில் சினிமால இருக்கு. அன்னைக்கு அந்த ஆடியோ ரிலீஸ்லயுமே நீங்க எவ்வளோ பிஸியா வந்தீங்க. ஏன்னா நாங்கெல்லாம் உட்காந்து பார்த்தோம், அந்த வேர்த்து விறுவிறுத்து. ஸோ அந்த டெடிகேஷன் ஆஃப் ஒர்க் சினிமால இன்னும் லைவா இருந்துட்டு இருக்கிறது நான் பார்த்தேன். So it is wonderful to see this and wonderful to feel the opportunity what I get from my husband. Thank you, thank you so much. இந்த படத்தை இவ்வளோ பெரிய ஹிட் ஆக்குனதுக்கும் வேல்ராஜ் அண்ணாக்கு ரொம்ப thanks, சாம்சியஸ்க்கு, technicians and artist and what are the cast and crew we have, everyone is work together as like family. இந்த பசங்களா இருக்கட்டும், இந்த 28 பசங்களுமே அது ரொம்ப யங் அண்ட் வைபாக இருந்தது அந்த shooting spot. So I enjoyed thoroughly. Please support, keep on support us. Thank you so much. Thank you.
நிறைய பேருக்கு நன்றி சொல்ல வேண்டியது இருக்கு. 31 வருஷம் ஜர்னிக்கு அப்புறம் ஒரு டைரக்டராக நான் ஒரு பரிமாணம் ஆகிறதுக்கு வந்து எனக்கு ஆசை வந்தது. அதை நான் முயற்சி பண்ணும்போது எனக்கு முதுகெலும்பா, சப்போர்ட்டாக, உறுதுணையாக, ஃபேமிலியும் பேரலாக சப்போர்ட் பண்ணிக்கிட்டு, ஐ மீன் டேக் கேர் பண்ணிக்கிட்டு இந்த படத்தை உருவாக்குறதுக்கு காரணமாக இருந்த எனது ஒய்ஃப் ராஜலக்ஷ்மி, அவங்களுக்கு நான் மிகப்பெரிய நன்றி, ஃபர்ஸ்ட் நன்றி அவங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். தென் Surya பற்றி நான் லாஸ்ட்டில் வரேன். I'll come back again. Technicians, first of all Velraj sir, எல்லாருக்கும் தெரியும். அவரோட படங்கள் நிறைய படம் பார்த்துருப்போம். அவரோட ஹார்ட் ஒர்க், அவரோட ஃப்ரேமிங்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஜென்ரலாகவே பிடிக்கும். பட் இந்த கதைக்கு வந்து, இந்த படத்துக்கு வந்து அப்படி ஒரு விஷுவல் சென்ஸ் உள்ள ஒரு டிஓபி தான் வேணுன்றது டே ஒன்லேருந்து நான் டிசைட் பண்ணது. தென் நான் அப்ரோச் பண்ணும்போது இந்த படத்துக்கு நோ சொல்லாமல் அக்செப்ட் பண்ணி, இந்த படத்தில் இன்னொரு பில்லராக, எனக்கு இன்னொரு பிரதராக என் ஷோல்டர் கூட நின்று என்னை வந்து வழி நடத்தி இந்த படத்தை முடிச்சு கொடுத்தது வேல்ராஜ் சாருக்கு நன்றி. அண்ட் சாம்சியஸோட படங்கள் வந்து நான் நிறைய பார்த்துருக்கேன். என்னோட ரொம்ப நெருக்கமான படங்கள் கைதி அண்ட் விக்ரம் வேதா, vijay sethupathy நடிச்சது. ஸோ அந்த ரெண்டு படங்கள் வந்து எனக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி உத்வேகத்தை கொடுத்து, அவரோட மியூசிக்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அந்த படத்துக்கு. அதே மாதிரி என் படத்துக்கும் மியூசிக்கலி ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருந்துச்சு. ஸோ சாம் மாதிரி ஒருத்தர் வேணும் அப்படின்னு நான் ட்ரை பண்ணும்போது ஒய்ஃப் கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கலாம் நாங்கள் அவர் அப்ரோச் பண்ணோம். அண்ட் அவரும் நோ சொல்லாமல் இந்த படத்தை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. And he gave his best அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த படத்துக்கு எப்படி வேல்ராஜ் ஒரு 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 பில்லர் மாதிரி இருக்காரோ, சாம்சியஸும் ஒரு மிகப்பெரிய ஒரு பில்லர். ஸோ சாம் அன்ஃபார்ச்சுனேட்லி வர முடியல, வேல்ராஜ் சார் வர முடியல, அவங்களுக்கு என்னோட நன்றிகள். அண்ட் எடிட்டர் பிரவீன் கேஎல், அவரோட ஒர்க் நல்லா இருந்தது. சேம் டைம் லாஸ்ட் மினிட்ல எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கட்ஸ் கொஞ்சம் பண்ண வேண்டிய நேரத்தில் அவரோட பிஸி இருந்தனால எனக்கு ரூபனோட சப்போர்ட் பண்ணாரு எடிட்டர் ரூபன், அவருக்கும் ஒரு thanks சொல்லிக்கிறேன். And Madan art director. So இது ஒரு டீமாக நாங்கள் வந்து இது ஒரு புது பையனை வச்சு பண்ணுறோம் அப்படின்றத மீறி ஒரு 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 எப்படி சொல்றது, ஒரு குவாலிட்டி ஃபிலிம் மேக்கிங்காக கண்டிப்பாக இருக்கணுன்றதுல நான் வந்து ரொம்ப தெளிவாக இருந்தேன். ஸோ அதுக்கு தான் இந்த மாதிரி டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக சூஸ் பண்ணது. தென் ஆக்டர்ஸ் வரலட்சுமி சரத்குமார் ஆகட்டும், சம்பத் சார் ஆகட்டும், and Harish Uthaman, Devadarshini ma'am, and Muna Ramesh sir, Muthukumar, இவர் நம்ம முத்துக்குமார் சார், முருகதாஸ் சார், எல்லாருமே நம்ம Thileepan and Vicky and almost and ஒரு பையன் வந்து பேசிட்டு போனான், ரோஹித் ஒரு பையன், அவர் வந்து MMA Asian gold medalist, is a champion, real champion. So இந்த ரியல் சாம்பியன் மட்டும் இல்லை, இங்கே பார்க்குற ஒரு 28 பசங்க இருக்காங்க அந்த படத்தில். இங்கே நிறைய பேசு பொருளாக சூர்யா மட்டுமே இருக்கிறது எனக்கு ஒரு சின்ன வருத்தத்தை கொடுக்குது. காரணம், இந்த படம் சூர்யாக்காண்டி மட்டும் உருவாக்கப்பட்ட படம் இல்லை. நானும் லான்ச் தான், ரோஹித் மாதிரி இன்னொரு 28 பசங்க லான்ச் ஆயிருக்காங்க. சூர்யா மேலே வைக்க போகிற ஒரு சில ஒரு whatever that அந்த ஒரு அவன் மேலே ஒரு ஒடிக்கால் வைக்கப்படுற ஒரு குற்றச்சாட்டுகளா இல்லை ஏதோ ஒன்று அந்த பண்ணுறாங்களே, இந்த ட்ரோல்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து அந்த ட்ரோல் பண்ணுறவங்களுக்கு நான் ஒன்றே ஒன்று ஒரு ஹம்பிளாக ரிக்வஸ்டாக சொல்லிக்கிறேன். நீங்கள் சூர்யாவோட லைஃப்பில் மட்டும் விளையாடல, இந்த 28 பசங்க ஈவன் தோ என்ன மாதிரி டெக்னீஷியனாக இருந்து ஒரு 32 வருஷம் படம் பண்ணி 32 வருஷமாக ஃபைட் மாஸ்டர் ஃபைட்டராக இருந்து ஃபைட் மாஸ்டராக இருந்து கம்மி கம்மியாக ஒரு 100க்கும் மேற்பட்ட தடவை வந்து சாவோட விளிம்பை தொட்டு வந்தவன் நான். என்ன மாதிரி பல பேர் ஃபைட்டர்ஸ் இருக்காங்க. ஸோ என்ன மாதிரி ஒரு டெக்னீஷியன் படம் எடுக்க வரும்போது அவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த ப்ராஜெக்டில் வந்து எல்லாரோட லைஃப்பும் அடங்கி இருக்குன்றதை கொஞ்சம் யோசிச்சு கொஞ்சம் பண்ணாங்கன்னா it will be good. அன்னைக்கு ஒரு நாள் சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி அவர் பேசும்போது ஒரு வார்த்தை அழகாக சொன்னார். Vijay Sethupathi சார் இண்டஸ்ட்ரிக்கு வரும்போது மதுரையிலேருந்து வந்தார். அவர் ஜெயிச்சோன்னு அவரை பார்த்து ஒரு 100 பேர் வந்தாங்க, இன்னும் வருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் இன்னைக்கு எங்கே சொல்லி நான் இன்னைக்கு இப்போ எங்கே என்ன சொல்லிக்க விரும்புகிறேன்னா, 35 வருஷமாக வந்து இறைவன் அருளால் இந்த வேலை செஞ்சு இவ்வளோ கஷ்டப்பட்டு இன்னைக்கு ஒரு ப்ரொடியூஸ் பண்ணுற அளவுக்கு நான் வந்து முன்னுக்கு வந்திருக்கேன். இந்த துறையிலேருந்து நான் முன்னுக்கு வந்திருக்கேன். இந்த படம் வெற்றி வந்து இதை என்ன மட்டும் சாராது, உழைச்ச எல்லாருக்கும் சாரும். இன்னைக்கு இங்கே நான் ஜெயிக்கிறேன்னா என்ன மாதிரி இன்னொரு 50 பேர் 100 பேர் வருவாங்க, டெக்னீஷியன்ஸாக ப்ரொடியூஸ் பண்ணி முன்னுக்கு வருவாங்க. அப்படி வரும்போது ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியில் இருக்க எல்லாருக்குமே வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். நாங்களும் முன்னுக்கு வர்றதுக்கு ஒரு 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 பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். So humble request from myself and my producer side, எங்கள் டீம் சைட், ப்ளீஸ் இது ஒரு சூர்யா படமாக பார்க்காதீங்க. 28 பசங்களோட வாழ்க்கையும் அடங்கியிருக்கு. ஸோ இதை வந்து உங்களோட சைட்லேருந்து நீங்கள் கொடுக்குற ஒரு சப்போர்ட்டும் ஒரு ஷோல்டர்ஸும் வந்து பசங்க முன்னுக்கு வருவாங்க, நாங்கள் முன்னுக்கு வருவோம், எங்களால் இன்னொரு சந்ததி முன்னுக்கு வரும். ஸோ இதை நான் ரிக்வஸ்டாகவே கேட்டுக்கிறேன். Then again last but not least, நீங்கள் எல்லாமே இந்த இண்டஸ்ட்ரியே கிடையாது, சினிமாவே கிடையாது. பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் சரியான படங்களை சரியான இடத்துல கொண்டு சேர்க்கறதுல உங்களை விட உங்களுக்கு தான் அதிக பங்கு இருக்குது. ஸோ நாங்கள் எல்லாருமே உங்களோட கைடன்ஸ் படி தான் நாங்கள் வரோம். நாங்கள் உழைக்கிறது மட்டும் தான் எங்கள் வேலை. உழைச்ச ஒரு ப்ராஜெக்டை ரெடி பண்ணி கொண்டு வந்து நிறுத்துறது எங்கள் வேலை. அது அதுக்கப்புறம் மக்கள்கிட்டையும் மக்கள் மனசுலையும் கொண்டு சேர்க்கறதுல உங்களை தவிர இங்கே யாருமே கிடையாது. ஸோ உங்களோட பெரிய சப்போர்ட் எங்களுக்கு கிடைச்சி இந்த படம் இந்த அளவுக்கு பேசப்பட்டுக்கிட்டு இருக்குன்னும் போது ரொம்ப சந்தோஷம். உங்களோட ஒத்துழைப்பும் உங்களோட ஆதரவும் கிடைச்சதுல ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றிகளை சொல்லிக்கிறேன். And that's it. Thank you so much. Sorry, Surya பற்றி லாஸ்ட்டாக வரேன். சாரி சூர்யா, மறந்துட்டேன், மன்னிச்சிருங்க. Thanks. என் ஒய்ஃப் ரிமைண்ட் பண்ணாங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த கதை சூர்யா கண்டி பண்ணது இல்லை. ஆனால் சூர்யா அந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக எங்களுக்கு இருந்தாப்புல. அவனோட டெடிகேஷன் அண்ட் ஹார்ட் ஒர்க் வந்து கண்ணால் கூட இருந்து 1.5 வருஷம் பிஃபோர் ஷூட் நான் அவனை ட்ரெயின் பண்ணி பார்த்துருக்கேன். அவனோட ஹார்ட் ஒர்க் is remarkable. அது என்னால் அடித்து சொல்ல முடியும். ஒரு ஃபைட்டராக, ஒரு ஃபைட் மாஸ்டராக இந்த அளவுக்கு ஒரு கடினமான உழைப்பு பண்ணது இந்த வயசில் ஒரு சின்ன பையனாக பண்ணாப்புல. எஸ், இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யார் கிடைச்சாலும் பண்ணியிருப்பாங்க, அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனாலும் நான் சூஸ் பண்ணி ஒரு விஷயத்துக்கு உள்ளே வந்ததுனால அப்போனா ஹார்ட் ஒர்க் வந்து கொஞ்சம் நஞ்சம் இல்லை.
And அதுக்குண்டான ரிசல்ட்டை இன்றைக்கி எல்லாருமே படத்தில் பார்க்குறோம். And definitely Surya, you have a bright future, very good future. யாரை பற்றியும் யோசிக்காத, மனசுக்கு தோணதை பண்ணு. பட் தப்புன்னு தெரிஞ்சால் இம்மிடியட்டாக மன்னிப்பு கேட்டுரு, அவ்வளோதான். ஓகே, எல்லாரும் கற்றுக் கொடுக்க எல்லாருமே இருக்காங்க. இப்ப எனக்கு நானும் நிறைய தப்பு பண்ணியிருக்கலாம், எனக்கு தெரியாது. என் வயசில் எனக்கு யாரும் சொல்லி யாரும் இல்லை. பட் உனக்கு சொல்கிற யார் சொன்னாலும், even though it can be troll, அதை வந்து அவங்கள வந்து ஒரு பிரதராக பாரு, இல்லை ஃபாதர் ஃபிகராக பாரு, இல்லை அம்மாவை பாரு, அவங்கள்ட்ட இமீடியட்டாக சாரி சொல்லு, ஒரு பிரச்சனையும் கிடையாது. And is a very good learner. கண்டிப்பாக இவன் வருவான், எல்லாத்தையும் கடந்து முன்னுக்கு வருவான். இவனுக்கு உங்கள் எல்லாரோட ஆதரவும் சப்போர்ட்டும் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக தேவை. Please support him. Thank you so much. Thank you.